CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்குன்னா கரெக்டாக விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க மக்களே. இந்த பரபரப்பான விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சரியா வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லையும், நம்ம பார்க்க போற லேண்டு ஜஸ்ட் இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 300 மீட்டர்லையும், பாடி, கொளத்தூர், அதே சமயம் கொரட்டூர், நம்ம அம்பத்தூர் இந்த சரௌண்டிங்ல லேண்ட் பார்க்குறவங்களுக்கு, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ், அதே சமயம் உங்களுக்கு வந்து அன்றாட தேவைக்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் நடந்து போய் வாங்கிட்டு வர்ற தூரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மெயினாக வந்து பஸ் ஸ்டாண்டு 100 மீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கறது முன்னாடி இந்த ஏரியாவோட வியூ பார்த்துருங்க. ஒரு லேண்ட் அப்ரூவ்டோட ஒரு சவுத் ஃபேசிங்ல ஒரு 24 அடி ரோட்ல வேகமாக வளர்ந்து வர்ற ஏரியாவில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். இந்த விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ அப்படி கன்டினியூ பண்ணுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சரௌண்டிங்ல 6500 ரூபா போயிட்டு இருக்குது. நம்ம எடுத்துட்டு வந்திருக்க ரேட் வந்து ரொம்ப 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 ரீசனான ரேட்ல, ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல ஒரு சூப்பர் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். வாங்க, வீடியோ கன்டினியூ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க, இந்த ஏரியால என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு காட்டுறேன். நான் வாங்க, அப்படி உள்ள பார்ப்போம்.
மகளே, நம்ம கரெக்டாக விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியாக 1 கிலோமீட்டருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி, நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ரோடை கனெக்ட் பண்ணுது. ஒரு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரம், கொளத்தூர், அண்ணா நகரை கனெக்ட் பண்ணுங்க. இன்னொரு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் சூரப்பேட் ரோடை ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் நம்ம கனெக்ட் பண்ணோம். சரியாக இந்த இடத்துலேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி 1 கிலோமீட்டருங்க. வாங்க, போகிற வழிகள்லாம் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். விநாயகபுரத்தை பொறுத்த வரைக்கும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வேகமாக வளர்ந்து வர்ற ஏரியாவில் மிக முக்கியமான ஏரியாங்க. மெயினாக வந்து இந்த ஏரியாவில் ப்ராடான ரோடுகள், அதே சமயம் ரொம்ப சைலண்ட்டான ஏரியாங்க. இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாலே ட்ரிபிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாயை டச் பண்ணிருச்சு நியூ அப்பார்ட்மெண்ட்ஸு. இன்றைக்கி double bedroom hall kitchen car பார்க்கிங்கோடய வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் 60 லட்ச ரூபாய் டச் பண்ணிருச்சு. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 65 லட்ச ரூபாய்க்கு 1200 சதுரடி லேண்டு நம்ம தரப்போகிறோங்க மக்களே. 85 லட்ச ரூபாய்க்கு தனி வீடே கட்டித்தர ரெடியாக இருக்க மக்களே. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதரர்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பட்ஜெட் இருந்தாலும் அந்த பட்ஜெட்டுக்கு இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம் மக்களே. உங்களுக்கு ஒரு கிரவுண்டு வேணாலும் ஒரு கிரவுண்டு தரோம். அரை கிரவுண்டு வேணால் அரை கிரவுண்டு தரோம். உங்களுடைய தேவை எதுவாயினும் நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்க மக்களே. வாங்க, ஃபீல்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோங்க. பாருங்கள், வேலம்மாள் ஸ்கூலுக்கு பேக் சைடில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வர்ற வழிகள்லாம் பங்களா டைப் வீடுகள், அதே சமயம் ப்ராடான ரோடுகள் மக்களே. நல்லா இபி, மெட்ரோ, ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி வந்துருச்சுங்க மக்களே. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ராடான பிளாக் டாப் ரோடெல்லாம் போட்டு சூப்பரான ஏரியா.
மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நமக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கிற view பாருங்க. எல்லாம் சுத்தியில வந்து பிரம்மாண்டமான பெரிய வீடுகள் தான். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லேஅவுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கிரவுண்ட்ல எல்லாமே. இந்த லேஅவுட் அமைச்சதே வந்து பார்த்தீங்கன்னா 40 ஃபீட், 30 ஃபீட் ரோடுகள். அதே சமயம் இருக்கிற பிளாட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் பிளாட்ஸ். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிரவுண்டில் 1200 சதுரடியில் நம்ம லேண்டு பார்க்குறோம். சவுத் ஃபேசிங்கில் 24 அடி ரோட்டில் உடனே வீடு கட்டுற மாதிரி. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த ஏரியாவில் triple bedroom hall kitchen car பார்க்கிங்கோட new apartment 1 கோடி 10 லட்ச ரூபா போயிடுச்சு மக்களே. ரேட் டச் ஆயிருச்சு. இங்கே வந்து நாங்கள் நீங்கள் 1 கோடி 20 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா double bedroom hall kitchen car parking ground and first ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 1200 சதுரடியில் 2400 சதுரடி லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கிரவுண்டு வேணா கிரவுண்டு பண்ணி தரோம், ஃபர்ஸ்ட் வேணா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பண்ணி தரோம், இல்லை லேண்டு மட்டும் வேணாலும் லேண்டு பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா லேண்டோட ரேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மக்களே. மேற்கொண்டு ஏதாச்சும் இது சம்பந்தமாக சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை ரேட்டு இது வந்து உங்களுக்கு இது சம்மந்தமாக பேசணும் அப்படின்னா எங்கள் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே சமயம் இங்கேருந்து நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இங்கேருந்து கரெக்டாக அண்ணா நகர் 5 கிலோமீட்டரு, அதே சமயம் மாதாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர், மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம 3 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு 100 மீட்டரில் சூரப்பேட்டு டு நம்ம அம்பத்தூர் போகிற மெயின் ரோடு 100 மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம் மக்களே. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நம்ம வேலம்மாள் ஸ்கூல் ஜஸ்ட் 100 மீட்டர். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலம்மாளோடைய பேக் சைடில் தான் நம்ம லேண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். வேலம்மாளுடைய பின்புறத்தில் தான் நம்ம லேண்ட் பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா நீங்கள் விரும்புகிற மாதிரி ஸ்கூல்ஸு, காலேஜஸ், அதே சமயம் பஸ் ஸ்டாண்ட்ஸு, சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு அரை கிலோமீட்டர், 100 மீட்ரு, 300 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அதே சமயம் மேற்கொண்ட ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள், ஏதாச்சும் உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் எங்கள் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கிரவுண்டு வேணாலும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம், அரை கிரவுண்டு வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்கோம், லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.